Hi everybody, super star கிட்ட இருக்கிற அந்த சிம்பிளிசிட்டி குணத்துக்கு பார்த்தா அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும் போல தோணுது அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு குக் வித் கோமாளி சர்ச் வெங்கடேஷ் அவர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பொறுத்த முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. தலைவருடைய அற்புத குணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி அற்புத குணங்கள் அவர்கிட்ட இருக்கு. அது வந்து யாருக்கிட்டையும் இருக்குமா அப்படின்னா பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ஒரு ஹேம்பிள், அதாவது உண்மையை பேசணும்னா அது பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்தையே அவர் வந்து பொருட்படுத்தாம இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த ஒரு சான்றே போதும். இதுக்கப்புறம் நிறைய உதாரணங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கும் சிம்பிளிசிட்டி, அவர்கிட்ட போயிட்டு இவ்வளோ சிம்பிளா இருக்கிறீங்களே, நான் எங்க சிம்பிளா இருக்கேன் அப்படின்றாரு. அது இல்லாம நான் லக்ஸரி கார்ல வரேன், லக்ஸரி வீடு இருக்கு, நான் சிம்பிளிசிட்டினா எப்படி அப்படின்னு. அதே வேற யாருக்கிட்ட போய் அப்படி மாதிரி புகழ்ந்து பாருங்களேன், அவர் அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஆஹா அப்படின்வாங்க. ஆனா இவர் அப்படி இல்லை, நான் அப்படி இல்லை, நான் சாதாரண மனுஷன், என்னையா கொண்டாடுறீங்க, என்னையா அப்படி பண்றீங்க, என்னையா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு குணமுள்ள, ஒரு குண அதிசயமுள்ள ஒரு கடவுள், கடவுளின் குழந்தை தலைவர் superstar_rajinikanth அவர்கள். இன்னைக்கு இவர் தாஜ் ஹோட்டல்ல பெரிய செஃப்பா இருக்காரு. இவர் பேரு வெங்கடேஷ். இவரு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ட்ரைனிங்கா இருந்திருக்காரு. அவர் ஹோட்டல்ல பணிபுரிந்துருக்காரு. அப்போ superstar_rajinikanth வந்தாங்க சாப்பிடுவாங்களா. இவர் வந்து சர்வ்லாம் பண்ண முடியாதான், ஒரு சாதாரணமா வெயிட்டர், அதாவது வெயிட்டர்னு கூட கிடையாது, கிளீன் பண்ற பாய். அதாவது எல்லாரும் சாப்பிட்டு போன பிறகு அதை பிளேட்லாம் தொடச்சி எடுத்து அதை நல்லா கிளீன் பண்ணுவாங்கல்ல, அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ superstar_rajinikanth அவர்கள் இவரை உத்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. பார்த்துட்டு இருந்துட்டு இப்போ கிட்ட போயிட்டு what is your name அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இவர் sir my name is Venkatesh அப்படின்னு சொல்லியிருக்காரு. Okay, what is your rank, what is your sir, நான் கிளீனிங் ட்ரைனிங் சார். அப்படியா, உடனே வாழ்க்கையில நீ பெரிய ஆளா வருவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு சொன்ன வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் நான் மறக்கவும் மாட்டேன். ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்ட், எவ்வளோ பெரிய கடவுள், எல்லா மக்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா அவர் என்னை பார்க்கணும், என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு அவசியமே இல்லை. எவ்வளோ ஒரு சிம்பிளிசிட்டி பாருங்க, என்கிட்ட வந்து சொல்லணும். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு அவர் என்ன ட்ரெஸ் போட்டு வந்தார் முதற்கொண்டு. ஏன்னா அப்போ நான் தொடச்சிட்டு இருக்கக்குள்ள அவர் ஊர்காவலன் படத்தில் நடிச்சிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ வரக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் பைஜாமா, அப்புறம் குர்கா, அது ஜீன்ஸ்ல, அது இன்னும் ஞாபகம் இருக்கு. தலைவர் சொன்ன வார்த்தையும் சரி, தலைவரை பார்த்து பேசிய அந்த ஒரு தருணம் இன்னைக்கும் நான் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, superstar_rajinikanth அவர்கள் அவர் தாஜ் ஹோட்டலில் ஒர்க் பண்ணிட்டு உள்ள நான் இருக்கிறேன்னான்னு கேட்டு வந்து அங்கே வந்து சாப்பிடுவாங்களா. நான் இது வரைக்கும் நிறைய தடவை 10, 15, 20 தடவை கூட நான் சர்வ் பண்ணியிருக்கேன். அவர்கிட்ட பேசி பழகிற எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அவரோட குணங்களை பார்த்து நான் உண்மையில மிரண்டு போயிட்டேன். உண்மையில அவர்கிட்ட இருக்கிற அந்த சிம்பிளிசிட்டி குணத்துக்கு அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும் அப்படின்றத அவர் வந்து அங்கே பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ கிளிப் இதோ.
அதெல்லாம் தூரம் வச்சுட்டு அவர் ஒரு மனுஷனா பார்க்கும்போது கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கலாம் போல ஒரு சிம்பிளிசிட்டி.
இப்போ ஒரு குக்கு வித் கோமாளியில அவர் சர்ச்சா இருக்காரு. தலைவரை பத்தி எவ்வளவு அற்புதமான ஒரு தகவலை கொடுத்திருக்காரு. உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.